நிறைய பேருக்கு மட்டன் குழம்பு செய்யும் போது தண்ணியாக இருக்குது, அதே போல் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குதுன்னு கவலைப்படுவீங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற மட்டன் குழம்பு கரெக்டான பதத்தில் அதே போல் நல்ல டேஸ்ட்டாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ஏன்னா மசாலா வறக்கிறதுக்கு தான், கம்மியாக சேர்த்துக்குங்க. பாருங்கம்மா, லைட்டாக எண்ணெய் சூடானதும் நான் வந்து 1.5 ஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். மட்டன் வந்து நான் 3/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன். அதனால் வந்து 1.5 ஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ மட்டன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா எல்லாமே சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை. ஃபஸ்ட்டு இதெல்லாம் லைட்டாக ஒரு வாரம் வறுத்துக்கலாம். மிளகு சீரகம் வாசனைலாம் நல்லா வரும். அந்த டைம் வரலாம் வறுத்தா போதும். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க, ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. பாருங்கம்மா, ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. அதே போல் வாசனை உங்களுக்கு நல்லா வரும், கம கமன்னு வந்து மிளகு சீரக வாசனை வரும். இந்த டைமில் நீங்கள் 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை வந்து அதிகமாக எடுக்காதீங்க, இந்த அளவுக்கு 1 ஸ்பூன் எடுத்தாலே போதும். இதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துருங்க. பொட்டுக்கடலை வந்து கடைசியாக சேர்த்துக்குங்க, ஸ்டார்டிங்கில் சேர்க்காதீங்க. நம்ம இறக்குற டைமில் நான் வந்து ஒரு சின்ன கால் மூடி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. தேங்காவோட கலர் மாறினா போதும். அவ்வளோதாம்மா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டு இதை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கம்மா, நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் நான் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிவிடுங்க. கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதே போல் வாங்கும் போது நல்லா ஒரு பெரிய சைஸாக வாங்கிக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக வாங்காதீங்க. மட்டனில் சிக்கன் இருந்தால் நம்ம குட்டி குட்டியாக வாங்கலாம், மட்டன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் வாங்கணும். அதே போல் வாங்கும் போது குழம்புக்கு கொஞ்சம் எலும்பாட சேர்த்து வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு சின்ன சின்ன எலும்பாக பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க. இதை போல் இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் வச்சுக்கலாமா? 2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து ஏற்கனவே வந்து சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். லைட்டாக சோம்பு சேருங்க. நான் வந்து 3 பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொடியை கட் பண்ணிவிடுங்க.
இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வரணும், அந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. கூடவே நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை இந்த டைமில் சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன். தக்காளியும் அதே போல் பொடியை நறுக்கிருங்க. தக்காளி வந்து கொஞ்சம் பழ தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா மசிய வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிய வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா திக்காக இருக்கும். அதே போல் தக்காளி இருக்கிறது தெரியாது. இப்போ இந்த டைம் நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது நல்லா தண்ணி வடிகட்டி சேருங்க. இப்போ வந்து மட்டன் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்கம்மா. அப்படியே வெங்காயம் தக்காளியை கூட நல்லா வதங்கட்டும். பாருங்கம்மா, மட்டன் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கோம். இதிலே வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இதை போல் தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை போல் நல்லா கிளறி விட்டுருங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம், மிளகு, சீரகம். இப்போ வந்து இந்த ஜார் அப்படியே இருக்கட்டும், தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எப்பயுமே பார்த்து சேர்த்துக்குங்க. காரம் வந்து சில பேர் கூடுதலாக சாப்பிடுவாங்க, சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. அதே போல் உப்பு வந்து கம்மியாக இருந்தாலும் நம்ம அப்புறமா கூட சேர்த்துக்கலாம், அதிகமாக மட்டும் சேர்த்துறாதீங்க. பாருங்கம்மா, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து கிராம்பு பட்டெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. லைட்டாக பரட்டி விடுங்க, போதும். நான் வந்து ஒரு 1.5 கப்பு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரை கழுவி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டு கிளறி பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நீங்கள் கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து 1.5 கப்பு தண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். அப்படி இருந்தும் குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை போல் நீங்கள் பார்த்துட்டு தண்ணி சேர்க்கணும். ஏற்கனவே நம்ம வந்து 1.5 கப்பு இந்த கப்பால் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி பாருங்கம்மா. தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம்.
கொஞ்சமாக மேலவே கொத்தமல்லி சேர்த்துருங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு நீங்கள் கிளற வேண்டாம், அப்படியே மூடிடலாம். குக்கர் மூடிட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் விடுங்கம்மா, போதும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு 7 விசில் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். பாருங்கம்மா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் வந்து தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதே போல் குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதே போல் செஞ்சிங்கன்னா மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ரொம்ப சிம்பிளான மட்டன் குழம்பு ரெடி.